கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் ராபின்ஸ் கெல்லர் என்ற ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரர் இருந்தார். அவர் மிகவும் பரபரப்பான ஒரு ஊழியக்காரர். பல பணிகள் அவருக்கு இருந்தது. திருச்சபையை மேய்ப்பதோடு மட்டுமல்ல, திருச்சபையின் பணிகள், புத்தகம் எழுதுவது, பலவிதமான பிரசுரங்களை வெளியிடுவது, இப்படி எப்பொழுதும் அவர் பிஸியாக சுற்றி கொண்டே இருந்தார். ஒரு சமயத்துல அவர் பதினான்கு நாடுகளுக்கு சென்று தான் எழுதிய ஒரு ஆவிக்குரிய புஸ்தகத்தை குறித்து பேசி இப்படிப்பட்ட ஆவிக்குரிய நூல்களை வாங்கி படியுங்கள் என்று உற்சாகப்படுத்தினார். மூன்று மாதங்கள் கழித்து தன்னுடைய திருச்சபைக்கு வந்தார். அங்கே உதவி பாஸ்டர்கள் எல்லாம் திருச்சபையை நன்றாக நடத்தி கொண்டிருந்தார்கள். இவர் வந்தவுடனே அவர்கள் சொன்னார்கள், ஐயா, சில இடங்களிலே ஆலயங்களை கட்டி வருகிறோம், நீங்களும் நிதி திரட்டி வந்திருக்கிறீர்கள், நாங்களும் திரட்டி கொண்டிருக்கின்றோம். அப்படி நிதி திரட்டுவதற்காக இன்றைக்கு இரவு ஒரு புரோகிராம் வைத்திருக்கிறோம். அந்த புரோகிராம் முடிவிலே உங்களோடு பன்னிரண்டு பேர் உட்கார்ந்து உணவு அருந்துவார்கள். அது ஒரு புரோகிராமாக வைத்திருக்கிறோம். யாரெல்லாம் அதற்கு விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் போட்டி போட்டு ஏலத்தில் அந்த வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று நாங்கள் அனௌன்ஸ் பண்ணினோம். எனவே அநேகர் போட்டி போட்டு பாஸ்டரோடு உட்கார்ந்து இரவு உணவை உட்கொள்வதற்காக ரிசர்வ் செய்திருக்கிறார்கள். யாரு டாப்ல ஃபர்ஸ்ட் இடத்தை ரிசர்வ் பண்ணாங்க தெரியுமா? ஒரு ஏழு வயசு சிறுமி தன்னுடைய வாழ்நாள் காலத்தில் சேர்த்து வைத்த ஐநூறு டாலர் பணத்தை கொடுத்து அதன் மூலமாக அவள் முதல் ஏலத்தை எடுத்து முதல் நபராக இந்த விருந்திலே கலந்து கொள்கிறாள். எவ்வளவு ஒரு உற்சாகம் பாருங்கள் என்று சொல்லி சொன்னார்கள். அப்பொழுது இவர் அந்த பெண் யார் என்று விசாரித்தார். அவள் ஒரு பாஸ்டரின் மகளாம். பாஸ்டரின் மகளா? நம்முடைய சபையை சேர்ந்த பாஸ்டரின் மகளா? ஆம், உங்கள் மகள்தான். பல மாதங்களாக தகப்பனோடு அவர் உணர்வு அருந்த முடியவில்லையாம். அவர் வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்த பிறகும் பல பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறாராம். அதனால இன்றைக்கு இரவு உங்களோடு உணவு அருந்துவதற்காக அந்த வாய்ப்பை ஏலத்தில் எடுத்திருக்கிறாள் என்று சொன்னார்கள். அப்பொழுது இவர் வெட்கத்தோடு தலை குனிந்து கொண்டார். ஆம், குடும்பத்தையும் குழந்தைகளையும் நேசித்து அவர்களோடு தன்னால் நேரம் செலவிட முடியாமல் பல காரியங்களிலே செலவிட்டுக் கொண்டே இருக்கிறோமே. நம்முடைய பிள்ளைகளோடு உட்கார்ந்து ஒன்றாக இருந்து உணவருந்துவதற்கு கூட நேரம் எடுத்துக்கொள்ளவில்லையே என்று வெட்கி தலை குனிந்தார். ஆம், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தேவனும் நம்மோடு பேசவும் நாம் பேசுவதை கேட்கவும் விரும்புகிறார். நாம் ஜெபிப்பதும் வேதத்தை வாசிப்பதும் அவருக்கு பிரியமாய் இருக்கிறது. ஆனால் அதை செய்யாமல் அநேக பணிகளிலே நாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அநேக நேரத்தை நாம் வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆம், கர்த்தரோடு உறவாடுவதுதான் எல்லாவற்றிலும் முக்கியம். அவரை துதிப்பதில் தான் அநேக காரியங்கள் இருக்கிறது. தேவகுமாரன் ஜனங்களை பார்த்து சொல்லுகின்றார், உங்களை சேர்த்துக் கொள்ளவும் அரவணைத்து உங்களை வழிநடத்தவும் நான் ஆவல் கொண்டிருந்தேன். ஆனால் நீங்களோ அதை உதாசீனம் செய்து விட்டீர்கள் என்று சொல்லுகின்றார். மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம், கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. ஆம், தேவகுமாரன் எருசலேம் பட்டணத்தை அரவணைத்து அவர்களோடு ரட்சிப்பின் செய்தியை பகிர்ந்து கொண்டார். ஆனால் அவர்களுக்கு அதிலே விருப்பம் இல்லை. அதை நினைத்த ஆண்டவர் கண்ணீர் விடுகின்றார். ஆம், தேவனோடு உறவாடும் நல்ல வாய்ப்புகளையும் நேரத்தையும் நாம் இழந்து விடாமல், குடும்பத்தோடும் குடும்பத்தோடு செலவிடும் நேரத்தை நாம் இழந்து விடாமல், உறவுகளை பலப்படுத்தும் நேரங்களை நாம் இழந்து விடாமல் கர்த்தரோடு இசைந்திருப்போம். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.